Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
இன்றைக்கு தமிழகத்தை ஆளுகிறவன் எல்லாம் சிறுபான்மை தான். ஸ்டாலின் என்ன சாதனை புரிந்து இந்த தமிழகத்திற்கு முதல்வராக இருக்கிறார்? இதை இந்த பெரும்பான்மை சமூகம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் ஏன் அப்படி வரவில்லை என்பதை தமிழ்நாட்டை வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு என்று பிரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இங்கே பெரும்பான்மை சமூகத்திற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். அல்லாத வரையில் அந்த வாய்ப்பு வரும் என்று எனக்கு தோன்றவில்லை. அதனால் தமிழ்நாட்டை வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு என்று பிரிக்க வேண்டும். திமுகவில் சார்ந்து எந்த வன்னியனும் வளர முடியாது. வட தமிழ்நாட்டுக்கும் நன்மை செய்ய மாட்டார்கள். அது அவர்களுடைய குணம். வட தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு நம்ம இடம் கொடுத்தால் அது வன்னிய வளர்ச்சியாக முடிந்து விட்டால் நம்முடைய அதிகாரமும் போய்விடும் என்று அச்சப்படுகிறதுனால் வந்த வினை இது.
ஆனால் துரைமுருகனை போன்றவர்கள் ஏறக்குறைய 5 முறை 6 முறை எம்எல்ஏவே இருந்து பொதுச் செயலாளர் வரைக்கும் திமுகவில் இருக்கிறாருங்களே ஐயா. அவர் வன்னியர் தானே?
நாங்கள் வீரபாண்டியார் இருந்த பொழுது வீரபாண்டியாரிடம் ஒரு மனு கொடுக்க சென்றிருந்தோம். ஏன் என்கிட்ட வந்து கொடுக்குறீங்க, நானும் அதை வாங்கிட்டு போய் பேசுவேன், என் தாலி அறுப்பான் தலைவன், இதை கொண்டு போய் துரைமுருகன்கிட்ட கொடுக்க வேண்டியதான் என்ன? அப்பவே சொன்னோம், துரைமுருகனெல்லாம் இந்த சமூக பிரதிநிதியாக நாங்கள் கருதவில்லை. பெரும்பாலும் நம்முடைய இனத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாருமே பெரியாரிஸ்டுகளாக இருந்திருக்கிறார்கள் தலைவர்கள். அது நமக்கு பெரிய தீம்பு. நான் கூட அப்படிதான் இருந்தேன் கொஞ்ச நாள். பெரியாருடைய என்ன தெலுங்கன் தானே, அந்த உணர்வு அவர்கிட்ட இருந்திருக்கு. எனக்கு அண்ணா மேல இருந்த பிரியம் கூட ஏன்டா தமிழ்நாடுன்னு பத்திரிகை வைக்காத திராவிட நாடுன்னு பத்திரிகை நடத்தினாருன்ற கோபம் சமீபகாலமாக வந்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு என்ன திராவிட பாசம் என்ன இருக்கு? திராவிடங்கிறது எங்க இருக்கு? நம்மால வியாபாரியா யாருமே இல்லையே, இருக்கானா? வியாபாரத்துல இல்லவே இல்லை. வியாபாரம் ஒரு சமூக வளர்ச்சிக்கு முக்கியமானது. நாங்கள் எங்கேயாவது போனால் நாடார் கடைன்னா வாங்க மாட்டோம். ஒரு காலம் ஆரியத்துக்கு எதிராக திராவிடம்னு நினைச்சான்னா அது புத்தி கெட்டத்தனம்.
சரி, எப்படி சொல்றீங்க ஐயா? மக்களாட்சி என்பதில், இந்திய ஜனநாயகம் என்பதில் பெரும்பான்மை தான் எதையும் தீர்மானிக்குது இல்லைங்க ஐயா. அப்படி பெரும்பான்மை தான் ஜனநாயகம் என்றால் இந்த மாநிலத்தில் தமிழ்நாட்டின் பூர்வ குடிகளாக இருக்கிற மண்ணின் மைந்தர்கள், ஒரு பெரும்பான்மையான இனம் ஏன் ஆட்சி அதிகாரத்தை பெற முடியாமல் இருக்கிறது?
இது ஒரு அருமையான கேள்வி. அதுதான் என்னுடைய கருத்தும். நானும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற கேள்வி இதுதான். பெரும்பான்மை சமூகம் நாட்டை ஆளணுங்கிறது தான். ஆண்டால் அதுதான் ஜனநாயகம். சிறுபான்மைக்காரன் ஆண்டால் அது சர்வாதிகாரம். இன்றைக்கு தமிழகத்தை ஆளுகிறவன் எல்லாம் சிறுபான்மை தான். ஸ்டாலின் என்ன சாதனை புரிந்து இந்த தமிழகத்திற்கு முதல்வராக இருக்கிறார்? இதை இந்த பெரும்பான்மை சமூகம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் ஏன் அப்படி வரவில்லை என்பதை ஒவ்வொரு பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒவ்வொருவரும் நினைத்து வருத்தப்பட வேண்டும். முடிந்தால் வெட்கமும் பட வேண்டும். என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டை வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு என்று பிரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இங்கே பெரும்பான்மை சமூகத்திற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். அல்லாத வரையில் அந்த வாய்ப்பு வரும் என்று எனக்கு தோன்றவில்லை. அதனால் தமிழ்நாட்டை வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு என்று பிரிக்க வேண்டும்.
ஐயா, இந்த பிரிவினை, மாநில பிரிவினை என்பதே ஒரு மகா பாவமாக நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை வந்து அப்படி ஒரு தீயை தொட்டா மாதிரியே திடுக்கிட்டு அலறாங்க. ஆந்திரா பிரிக்கப்பட்டது, உத்தரப்பிரதேசம் பிரிக்கப்பட்டது. மாவட்டங்களை பிரிக்கும் போது அது வளர்ச்சி என்று சொல்கிறவர்கள் ஒரு மாநில பிரிவினையை மட்டும் ஏங்க ஐயா ஒரு மாபெரும் தவறாகவும் மகா பாவமாகவும் சொல்கிறாங்க?
அது அப்படி சொல்லுபவர்கள் மாநில இந்த அளவில் மாநிலம் பிரிந்தால் நம்முடைய அதிகாரம் போய்விடுமே என்று அச்சப்பட்டு கொண்டிருப்பவர்கள். ஒட்டுமொத்தத்தையும் நாம் ஆள வேண்டும்ங்கிற பொழுது இதில் முக்கியமான பகுதியான வட தமிழ்நாடு போயிடுச்சுன்னா நமக்கு அந்த அதிகாரமே வராது என்ற கவலைப்படுகிறவர்கள் தான் அப்படி சொல்கிறார்கள். திமுகன்னு ஒரு கட்சி உருவாச்சு. அதில் கருணாநிதியினுடைய பங்கு இருக்கலாம். ஸ்டாலினுடைய பங்கு என்ன? ஏன் அவர் தான் தலைவராக வரணுமா இந்த கட்சிக்கு? இந்த கட்சியில் இருக்கிற வேற எந்த சமூகத்தை சேர்ந்தவனுக்கும் அந்த தகுதி இல்லையா அப்படிங்கிறது என்னுடைய நீண்ட நாள் கேள்வி.
அதோட நான் இன்னொன்னே கேள்விப்பட்டேங்க ஐயா, ஒரு ஊடகவியலாளராக ஒரு தமிழக அரசியலை உள்நோக்கி ஆராய்ந்து பார்த்தால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விடவும் திமுகவிடம் ஒரு வன்னிய விரோத குணம், வன்னிய விரோத வெறுப்புணர்ச்சி அதிகம் இருக்கிறது என பலராலும் பேச நான் கேட்டிருக்கிறேன். இது உண்மையாங்க ஐயா?
உண்மைதான்.
எப்படி?
திமுகவில் சார்ந்து எந்த வன்னியனும் வளர முடியாது. வட தமிழ்நாட்டுக்கும் நன்மை செய்ய மாட்டார்கள். அது அவர்களுடைய குணம். வட தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு நம்ம இடம் கொடுத்தால் அது வன்னிய வளர்ச்சியாக முடிந்துவிட்டால் நம்முடைய அதிகாரமும் போய்விடும் என்று அச்சப்படுகிறதுனால் வந்த வினை இது.
வன்னிய வளர்ச்சிக்கு ஆதரவளித்தால்
கொடுக்க மாட்டார்கள். திமுகவிலிருந்து
இப்போ திமுகவினுடைய ஐம்பெரும் மூலவர்கள் இருந்தாங்க. அவங்க அதுக்கு பின்னாடி வந்த இந்த 60 ஆண்டு கால திமுக வரலாற்றில் சொல்லிக்கொள்கிற மாதிரி வன்னியர்கள் யாருமே இல்லைங்களா ஐயா?
அனுமதிக்க மாட்டார்கள். இதை வன்னியர்கள் உணர்ந்து அதற்கான நடவடிக்கைகளில் இறங்காத வரையில் இது தொடரும். வன்னியர்களே இதை உணரணும். இது வன்னியர் விரோத கட்சிங்கிறத அவங்க உணரணும். உணர்கின்ற பொழுதுதான் அந்த கட்சியினுடைய வீழ்ச்சி ஆரம்பமாகும்.
ஆனால் துரைமுருகனை போன்றவர்கள் ஏறக்குறைய 5 முறை 6 முறை எம்எல்ஏவே இருந்து பொதுச் செயலாளர் வரைக்கும் திமுகவில் இருக்கிறாருங்களே ஐயா. அவர் வன்னியர் தானே?
துரைமுருகனை பற்றி என்கிட்டே கேள்வி கேட்காது.
இல்லை, வன்னியர்களினுடைய பங்கு பணி பற்றி தான் திமுகவில் பற்றி பேசுகிறோம்.
துரைமுருகன் ஒரு ஏன் துரைமுருகனை விட சிறப்பாக செயல்படுகிறவர்கள் இல்லையா? நாங்கள் வீரபாண்டியார் இருந்த பொழுது வீரபாண்டியாரிடம் ஒரு மனு கொடுக்க சென்றிருந்தோம். ஏன் என்கிட்ட வந்து கொடுக்குறீங்க, நானும் அதை வாங்கிட்டு போய் பேசுவேன், என் தாலி அறுப்பான் தலைவன், இதை கொண்டு போய் துரைமுருகன்கிட்ட கொடுக்க வேண்டியதான் என்ன? அப்போவே சொன்னோம், துரைமுருகனெல்லாம் இந்த சமூக பிரதிநிதியாக நாங்கள் கருதவில்லை, உங்களை தான் கருதுகிறோம், அதனால் கொடுக்குறோம், செய்ய முடிந்தால் செய்யுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தோம். இது நடந்த நிகழ்வு. சீனிவாசனுக்கும் தெரியும். இது என்ன பண்ணுறது? துணிவு இல்லாத ஆள் துரைமுருகன் மாதிரி அங்கே இருந்து என்ன பிரயோஜனங்கிறது என்னுடைய கேள்வி. என்ன செய்வார் வன்னியருக்கு? அவர் செஞ்சிருக்காரா? இல்லை உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள்.
இல்லைங்கய்யா, அவருக்கு மேலே அவப்பெயர் தான். தமிழகத்தினுடைய கனிம வள கொள்ளையில் துரைமுருகனும் அவரது குடும்பமும் பல்லாயிரம் கோடியை வந்து
அதை பற்றி நம்ம பேச வேணாம்.
சம்பாதிச்சிட்டாங்க அப்படின்னு.
எல்லாரும் எல்லாரும் அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க கொள்ளை.
ஏன்னா இந்த தாய்மண் என்பது நமக்கு மட்டும் இல்லைங்கய்யா, எதிர்கால சந்ததிக்கும் தானே. இந்த நீரும் நிலமும் ஆறும் மலையும் நமக்கானது மட்டுமல்ல, அது அடுத்த தலைமுறைக்காகவும். அதை ஒரு சொந்த குடும்பத்துக்காக இவ்வளவு தூரம் பல்லாயிரம் கோடியை அவங்க சம்பாதிச்சாங்க, அழிச்சிட்டாங்கன்ற ஒரு பேரு தான் மிஞ்சுது துரைமுருகன் பொறுத்த வரைக்கும். இதுக்கிடையில் அவர் சமுதாயத்துக்கு அவர் என்ன பண்ணுவாருன்னு நம்ம எப்படி எதிர்பார்க்கறது?
எப்படி எதிர்பார்க்க முடியாது. துரைமுருகனாலெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது.
வீரபாண்டியார் போன்றவரே, நான் ரெண்டு வன்னியர் கூட பேசிக்கிட்டு இருந்தால் என்ன வன்னியர் மாநாடான்னு கேட்குற தலைவன் என்கிட்ட இருக்கேன் நான். நம்ம தாலி அறுக்கிறதுக்கு தான் இருக்கான் அவன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்படி துரைமுருகன் சொல்ல முடியுமா?
திமுகவில் வீரபாண்டியாரை பொறுத்தவரை கடைசி வரை ஒரு கலகக்காரராக தான் இருந்தாருங்களே ஐயா. அப்படிதான் தலைமை நினைச்சது.
சமுதாய உணர்வு தான் அப்படி நினைக்க வைத்ததுக்கு காரணம். அவரிடம் இருந்த சமுதாய உணர்வு தான் தலைமையை அப்படி நினைக்க வைப்பதற்கான காரணம். தலைமைக்கு எப்போதுமே அவங்க நியமிக்கிற ஆள் சமுதாய உணர்வோடு இருக்கக்கூடாது, அதுவும் வன்னியர் சமுதாய உணர்வோடு இருக்கக்கூடாதுங்கிறது தானே. இருந்தால் தங்களுடைய அதிகாரம் பறிபோய்விடுங்கிற கவலை தானே.
ஐயா, இந்தியாவில் பிற சமூகங்கள் அல்லது ஜாதிகளிடையே, குறிப்பாக பஞ்சாபி இனத்துக்கிட்ட, மார்வாடிகள், சிந்திகள்கிட்ட அவருடைய சமூக போக்கு, அரசியல் மற்றும் சமுதாய திசைகளில் எவ்வழியில் இருக்க வேண்டும்ன்றத ஒரு மூத்த பொலிட் பீரோ மாதிரி ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க ஐயா. அதை அவங்க தீர்மானிக்கிறாங்க, எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், இல்லை அடுத்து என்ன செய்யணும் அப்படின்றத பஞ்சாபியர்களும் சிந்திகளும் மார்வாடிகளும், ஏன் சில பல நேரங்களில் மலையாளிகள் கூட அப்படியான ஒரு இது பண்ணுறாங்க. ஒரு பெரும்பான்மை இனமாக இருக்கிற ஒரு வன்னிய இனத்தில் இப்படி ஒரு மேலாண்மை குழு அல்லது ஒரு பொலிட் பீரோ மாதிரி அல்லது ஒரு வழிகாட்டி குழு மாதிரி ஒரு மூத்தோர் அவை மாதிரி ஏன் எதுவுமே இல்லாமல் போச்சுங்க ஐயா?
அமையுங்க, உங்களை போன்ற இளைஞர்கள் தான் அதை அமைக்க வேண்டும். எனக்கு 86 வயசாயிடுது. இனி வந்து ஏதாவது சிந்திக்க முடியுமே தவிர எழுதக்கூட முடியல. அப்படி தான் இருக்கேன் என்னுடைய நிலைமை. அதனால் இளைஞர்கள் இதில் தீவிரமாக வரணும். நீங்கள் ஒரு அமைப்பு ஏற்படுத்துங்க.
சரி சரி.
அதில் வன்னியர்னு நான் ஒடுக்கப்பட்ட பெரும்பான்மை சமூகத்தின் குரல்ங்கிற மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு பேரை வச்சு பண்ணுங்க. ஏன்னா அது அவசியம், தேவை.
எனக்கு நல்லா நினைவு இருக்குங்க ஐயா, 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னை போன்ற பல இளைஞர்கள் ராயப்பேட்டையில் உள்ள ஸ்னேகா பதிப்பகத்திற்கு வரும்போது நாங்கள் பல்வேறு தரப்பட்டவர்களாக இருந்தோம். பொது உடைமை கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தார்கள், சிலர் திராவிட இயக்கங்களை சார்ந்தவர்களாக இருந்தார்கள், சிலர் தமிழ் தேசியத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட நீங்க சொன்னது ஞாபகம் இருக்குங்க ஐயா.
என்னை பொறுத்தவரையில் அது ஒரு ஞானம்.
ஜாதி தான் இந்தியாவில் அனைத்தையும் தீர்மானிக்கிறது. ஜாதியை நீங்கள் மையப்படுத்தாமல், ஜாதியை பற்றி சிந்திக்காமல் நீங்கள் வேறு எதேலும் செயல்படவே முடியாது. அப்படி இருந்தால் இது சமுதாய அழிவுக்குத்தான் வழிவகுக்குன்னு நீங்கள் சொன்னது நல்லா நியாயம் இருக்குது. எப்போ சிந்திச்சு பார்க்கணும், ஜாதி இல்லாமல் இந்தியாவில் எதுவுமே இயங்கலைன்றதை இத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகு நான் கூட உணர்ந்துக்கிறேங்க ஐயா. எப்படி அப்போவே அதை உங்களுக்கு சொன்ன தோணுதுங்க ஐயா?
இல்லை இல்லை,
அரசியல் இயங்கியலை.
நம்ம ஜாதியை மட்டும் பார்க்கறது இல்லை.
ஒவ்வொரு ஜாதியும் நம்ம ஜாதிக்கு மட்டுமே அமைப்பு இருக்கணும்னு நான் ஒரு நாளும் சொன்னதில்லை. எல்லா ஜாதிகளுக்கும் அமைப்பு இருக்குது. அவன் அந்த ஜாதி வளரணுங்கிறதோட இருந்தால் பரவாயில்ல, வன்னிய ஜாதி வளரக்கூடாதுங்கிறது இல்லையா அவன் இருக்காங்கிறது தான் மற்ற ஜாதி அமைப்பின் மீது நமக்கு உள்ள வெறுப்பே தவிர, மற்றபடி அந்த ஜாதி வளர்கிறதுக்கு அந்தந்த ஜாதியில் ஒரு அமைப்பு இருக்கிறதுல வரவேற்கத்தக்கது தான். நம்ம ஜாதியில் அப்படி இருந்தால் அது தப்பு. நம்ம பெரும்பாலும் நம்முடைய இனத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாருமே பெரியாரிஸ்டுகளாக இருந்திருக்கிறார்கள், தலைவர்கள்.
ஆமாம்.
அது நமக்கு பெரிய தீம்பு. நான் கூட அப்படி தான் இருந்தேன் கொஞ்ச நாள். பெரியாருங்கிறவர் வந்து ஒரு பெரும்பான்மை சமூகத்துக்கு நல்லது செய்கிற தலைவர் இல்லை. அவருடைய சமுதாயம், பெரியாருடைய சமுதாயம் என்ன தெலுங்கன் தானே, அந்த உணர்வு அவர்கிட்ட இருந்திருக்கு. இப்போ நண்பர்கள்கிட்டலாம் பேசும்பொழுது நீங்கள் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கிறாங்க. அந்த உணர்வு இருக்கிற வரையில் இந்த பெரியார் இயக்கம் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு வந்து கொண்டே தான் இருக்கும். அது வர வேண்டும். பெரியார் அவருக்கு தமிழ்நாட்டை பற்றி அவ்வளோ பெரிய அக்கறை இருந்ததோ தெரியல. எனக்கு அண்ணா மேலே இருந்த பிரியம் கூட, ஏன்டா தமிழ்நாடுன்னு பத்திரிகை வைக்காத திராவிட நாடுன்னு பத்திரிகை நடத்தினாருன்ற கோபம் சமீப காலமாக வந்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு என்ன திராவிட பாசம் என்ன இருக்குது? திராவிடங்கிறது எங்கே இருக்குது? ஏன் இந்த பெரியாரிஸ்டெல்லாம் திராவிடம் திராவிடம்னு சொல்லிக்கிட்டு இருந்தானுங்கிறது எனக்கு புரியல. ஒரு காலம் ஆரியத்துக்கு எதிராக திராவிடம்னு நினச்சான்னா அது புத்தி கெட்டத்தனம்.
சரி, எப்படி சொல்கிறீங்க ஐயா?
ஆரியம் ஒன்றும் பெரிய பகையில்லை. அவன் அவன் ஜாதிக்கு ஜாதிய உணர்வோடு இருக்கான், அவ்வளவுதான். அவனால் ஏற்பட்ட அவனால்
நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ படிக்க கூடாதுன்னு சொல்றது
அதெல்லாம் வந்து அப்படி நடந்திருக்கா? அதை மீறி தானே படிக்கிறோம், அதை மீறி தானே வளர்றோம். எனவே தெலுங்கனுங்க அளவுக்கு எனக்கு பிராமணர்களை வெறுக்கிற அளவு எனக்கு இல்லை. அது தப்பாக கூட இருக்கலாம். என்னுடைய அனுபவத்தில் பிராமணர்களில் மற்ற ஜாதிகளை ஒடுக்குகிற கொடுமை கம்மி. ஆனால் தெலுங்கர்கள் என்று அப்படி இல்லை. ஒரே கட்சியில் இருந்தால் கூட தெலுங்கன் தெலுங்கனை ஆதரிப்பானே தவிர அந்த கட்சியில் இருக்கிற தமிழனை ஆதரிக்க மாட்டான். அந்த நிலைமை தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதில்?
நீங்கள் சொல்கிறது தான் உண்மையாக. இப்போ சமீப கால வரலாறுகளை நம்ம பார்த்துட்டு தான் இருக்குங்க ஐயா. அதாவது தெலுங்கர்கள் தமிழகத்தை பொறுத்த வரையில் தமிழகத்தின் சமூக பொருளாதார அரசியலில் தங்களது மேலாண்மையை தக்க வைத்து கொள்வதற்காக இந்த திராவிடம் பயன்படுதுன்றது உண்மைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க ஐயா. அதில் நீங்களும் ஒத்து போகிறீங்களா?
நிச்சயம்.
இதுக்கு இந்த திராவிடம்ன்ற சொல்லு தான் இவங்களுக்கு பயன்படுதுங்க ஐயா.
அது ஒரு போர்வை.
ஆ.
அந்த போர்வையில் தன்னை மறைத்து கொண்டு வருகிறார்கள். என்ன திராவிடம்? நான் இப்போ சமீப காலத்தில் ஒரு தடவை கேட்டேன், எங்கேயா இருக்குது திராவிடம்னு கேட்டேன். தமிழகம் இருக்குது, கர்நாடகா இருக்குது, ஆந்திரா இருக்குது, கேரளா இருக்குது, Tamil Nadu இருக்குது. திராவிடம் எங்கே இருக்குது? எதுக்கு அந்த பேர் வந்து எப்படி வந்தது? இந்த பேர் வந்ததுக்கு முக்கிய காரணமாக கருதுறதுக்கு காரணம், ஆரியத்துக்கு எதிரான சிந்தனையை வளர்க்கணும்னு நினச்சவங்க இந்த பேரை தூக்கி பிடிச்சிட்டாங்க.
ஆமாம். ஓ.
மற்றபடி இந்த பேருனால நமக்கு லாபமே கிடையாது. திராவிடங்கிற பேரால் தமிழகத்துக்கு லாபமே கிடையாது,
ஓ.
தமிழர்களுக்கு கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்க தெலுங்கர்களுக்கு அது வேணா லாபமாக இருக்கலாம். உண்மையான தமிழர்களுக்கு அது லாபமே இல்லை. இதுதான் என்னுடைய கருத்து.
தொடர்ச்சியாக இந்த மண்ணின் மைந்தர்களுக்காகவும் இந்த தமிழகத்தின் ஒரு பெரும்பான்மை சமூகத்தின் மீட்சிக்காகவும் ஏறக்குறைய ஒரு இடைவெளி இல்லாமல் இரவும் பகலுமாக பல ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த ஒரு சமூக முன்னோடி நீங்கள். இந்த சமூகத்தினுடைய மறுமலர்ச்சிக்கு, இவங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு தாங்கள் கூறும் வார்த்தைகள் தான் என்ன?
ஒற்றுமை, இந்த இனத்தினுடைய ஒற்றுமை. எங்கேயோ கடந்து தென் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மொழியிலிருந்து நாடகம் வரோம், வியாபாரம் செஞ்சு கொடுக்குறோம். நம்மால் வியாபாரியாக யாருமே இல்லையே, இருக்கானா?
இல்லை.
வியாபாரத்தில் இல்லவே இல்லை.
ஆமாம்.
வியாபாரம் ஒரு சமூக வளர்ச்சிக்கு முக்கியமானது. அதை கையில் எடுக்கணும்.
ஆ.
தமிழன் இருக்கிறவன் கையில் தான் வியாபாரம் இருக்கணும். இப்போ நான் இப்போ சமீப காலமாக பிமார்ட்டுன்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க நம்ம ஆட்கள்.
ஆமாம். ஆ.
அங்கே தான் பொருள்கள்லாம் வாங்குகிறேன் ஒரு 2-3 வருஷமாக. பிமார்ட்டுங்கிறது நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க. இருந்தாலும் அப்படி ஒரு வியாபார உத்தியை கையாண்டுறதுக்காக அவங்கள பாராட்டுறேன். அந்த மாதிரி தமிழர்கள், வன்னியர்கள் வியாபாரத்தில் மற்றவனுக்கு வழிவிட்டு ஒதுங்கி நிற்கக்கூடாது.
ஆ.
நாடார் என்ன தமிழன் தான் வச்சுக்கோங்க, ஆனால் அவன் எங்கேயோ இருந்து இங்கே வந்து வியாபாரம் செஞ்சு கோடீஸ்வரனாக இருக்கான்.
ஆ.
இந்திய பணக்காரனில் அவன் ஜாதியை சேர்ந்த ஒருத்தன் பெரிய பணக்காரன்னு சொல்லிக்கிறான்.
ஆமாம், சிவநாடார்.
ஏன் இங்கே இருக்கிற வன்னியனில் ஒருத்தன் அப்படி வர முடியலன்னா வியாபாரம் தான். வன்னியர்கள் வியாபாரத்தை கையில் எடுக்க வேண்டும். நான் இங்கே எங்கேயாவது போனால் நாடார் கடைன்னா வாங்க மாட்டேன். இந்த விமார்ட்லேருந்து வீட்டுக்கு மாத பொருள்கள்லாம் வாங்குகிறேன். அப்படி ஒரு நிலையை உருவாக்கணும். இல்லைன்னா நான் அது வேஸ்ட்.
ஐயா, தங்களது ஓய்விலும் இளைப்பாறலிலும் இருக்கிற இந்த காலகட்டத்தில் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி ஒரு மிகச்சிறந்த பங்களிப்பை வழங்கியமைக்காக எனது சார்பிலும் இந்த நிறுவனத்தின் சார்பிலும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா.
நன்றி.